Samugam டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளம் மீது ஏவுகணை தாக்குதல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. காசா முனையில் செயற்பட்டு வரும் கமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தியிருந்தனர். இந்த தாக்குதலில் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்திச் சென்றது. இதனையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகள் நூறுக்கும் மேற்பட்டோரை மீட்டுள்ளது. ஆனால் நூற்றி பத்துக்கும் மேற்பட்டோர் இன்னும் பணைய கைதிகளாக ஹமாஸ் பிடியில் உள்ளதாகவும் அதில் சிலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் காசாவில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட முப்பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தியாக வன்முறையாக வெடித்த பிரிட்டன் போராட்டம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. பிரிட்டனில் உள்நாட்டு போராட்டம் நடைபெற்று வரும் நிலையில் இந்தியர்கள் கவனத்துடன் இருக்க லண்டனில் உள்ள இந்திய தூதரகம் செவ்வாய்க்கிழமையன்று அறிவுறுத்தியுள்ளது. வடகிழக்கு பிரிட்டனில் மூன்று சிறுமிகள் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாவது வாரமாக பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகின்றன. நாட்டில் பல்வேறு நகரங்களில் இஸ்லாமிய சமூகத்தினருக்கும் புலம்பெயர்ந்தவர்களுக்கும் எதிராக நடைபெற்ற போராட்டம் வன்முறையாக மாறியுள்ளது. இந்த நிலையில் லண்டனில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில் பிரிட்டனில் சில பகுதிகளில் கலவரம் ஏற்பட்டுள்ளதை இந்திய பயணிகள் அறிவீர்கள். பிரிட்டனின் நிலவரத்தை தூதரகம் தீவிரமாக கவனித்து வருகிறது. இந்தியாவிலிருந்து பிரிட்டன் வரும் பயணிகள் சூழ்நிலையை அறிந்து கவனமுடன் இருக்க வேண்டும். உள்ளூர் செய்திகள் மற்றும் உள்ளூர் பாதுகாப்பு அதிகாரிகளின் அறிவுறுத்தலை பின்பற்ற வேண்டும். போராட்டம் நடைபெறும் பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. மற்றொரு செய்தியாக ஷேக் ஹசீனாவுக்கு சிக்கல், போன வருடமே கணித்த ஜோதிடர் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு கலவரம் காரணமாக பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா அந்நாட்டிலிருந்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். உலகத்தை உற்று நோக்க வைத்துள்ள இந்த சம்பவத்தில் மற்றொரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது பிரபல ஜோதிடரான பிரசாந்த் கினி ஷேக் ஹசீனாவுக்கு ஆபத்து இருப்பதாக ஏற்கனவே கணித்துள்ளார். அந்த வகையில் ஜோதிடரின் கணிப்பு தற்போது நடந்துள்ளது. இவர் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமே ஷேக் ஹசீனாவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடையில் கவனமாக இருக்குமாறு எச்சரித்திருந்தார். இது தொடர்பாக அவர் கடந்த ஆண்டு வெளியிட்ட எக்ஸல பதிவு தற்போது வைரலாகி வருகிறது. அதில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஷேக் ஹசீனா சிக்கலில் இருப்பார். மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அவர் மீது கொலை முயற்சி தாக்குதல் நடத்தப்படலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது அதே பதிவை மீண்டும் டேக் செய்த கினி ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஷேக் ஹசீனாவுக்கு பிரச்சினை ஏற்படும் என்று கணித்திருந்தேன் என்று எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார்.
அடுத்த செய்தியாக சூடானில் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. சூடான் நாட்டின் பல மாநிலங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக ஆங்காங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏழு மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் ஐயாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஐந்து வீடுகள் சேதமடைந்துள்ளன என்றும் அந்நாட்டு பொது சுகாதார அவசர நிலை இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இந்த கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி இதுவரை முப்பத்தி இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். நூற்றி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் மாநிலத்தின் சில பகுதிகளில் மழை காரணமாக மக்கள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதை தவிர மற்ற மாநிலங்களில் சுகாதார நிலை சீராக உள்ளது என்றும் மழைக்கால தொற்று நோய்களை எதிர்த்து போராட தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் அமைச்சகம் அக்கறை கொண்டுள்ளது என்று இயக்குநர் அல்பாதில் முகமது மஹ்மூத் தெரிவித்துள்ளார். முன்னதாக குடிமக்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் பருவகால ஆற்றின் கரையோரங்களில் இருந்து மக்கள் விலகி இருக்கவும் வலியுறுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக வயநாட்டில் ராணுவத்தினரால் அமைக்கப்பட்ட பாலங்கள் சேதம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு கேரள மாநில மக்கள் மட்டுமன்றி நாடு முழுவதும் உள்ள அனைவரையும் கவலையடைய செய்திருக்கிறது. அங்கு மீட்பு பணியானது இன்றைய தினம் எட்டாவது நாளாகவும் தொடர்ந்து வருகிறது. பலி எண்ணிக்கை நானூறை தாண்டிய நிலையில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாயமாகி இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட மீட்புக் குழுவினர் மிகவும் அர்ப்பணிப்புடன் பணிபுரிந்து வருகிறார்கள். சூரல்மலை முண்டகை இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் பொக்லைன் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் ஆற்றை கடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதால் மீட்பு பணியை துரிதப்படுத்தும் வகையில் ஆற்றின் குறுக்கே ராணுவத்தினர் பெய்லி பாலம் அமைத்தனர். இதன் மூலம் சூரல்மலை முண்டகை இடையே மீட்பு பணிக்காக வாகனங்கள் சென்று வந்தன. இந்நிலையில் நிலச்சரிவு பாதித்த வயநாட்டில் மீட்பு பணிக்காக ராணுவம் அமைத்த தற்காலிக பாலம் சேதமடைந்துள்ளது. பாலம் முழுமையாக சேதமானதால் நடந்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாகனம் செல்வதற்காக அமைக்கப்பட்ட பாலத்தில் சீரமைப்பு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. மீட்பு பணிகள் முடியாத நிலையில் பாலங்கள் சேதமானதால் மீட்பு பணிகளில் சற்று தொய்வு ஏற்பட்டுள்ளது. அடுத்த செய்தியாக பங்களாதேஷின் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. பிற்பகல் மூன்று மணிக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு போராட்டக்காரர்கள் காலக்கெடு விதித்த சில மணி நேரத்தில் நாடாளுமன்றம் இவ்வாறு கலைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முப்படைகளின் தலைவர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், மாணவர்கள் இயக்கத்தின் தலைவர்கள் ஆகியோருடன் ஜனாதிபதி முகமது சாபுதீன் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்துள்ளார். இதன்போது இடைக்கால அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு வழிவகுக்கும் வகையில் தீர்மானம் ஒன்றை எடுத்த ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்துள்ளதாக பங்களாதேஷின் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.